அவ பேரு நாக அம்ம. அவ ஊருக்கு புதுசா வந்த தாசி குலத்து பெண். நீங்க போய் கிண்டல் பண்ணுங்க, ஏன்னா அவ லட்சுமியும் சரஸ்வதியும் பார்க்க போயிட்டு இருக்கிறா.
ஆனா பெரியார் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவி நாகம்மையை தன்னுடைய நண்பர்களுக்கு எப்படி தெரியுமா அறிமுகப்படுத்தினார்? இவள் மனைவி என்று அறிமுகப்படுத்தவில்லை, இவள் ஊருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய தாசி பெண் என்று அறிமுகப்படுத்தினார். இவரெல்லாம் பெண் விடுதலை பேசினார், பெண்களுக்காக போராடினார் என்றால் இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருக்கிறதா?
நீங்களே ஒருக்கா யோசிச்சு பாருங்க. பொண்டாட்டிய எவனாவது ஒருத்தன் தாசி தாசின்னு சொல்லுவானா? எவன் சொல்லுவா? பாலியல் குற்றவாளின்னு எந்த நாய் சொல்லுன்னு சொல்லுங்க. யாரு? செந்தமிழன் சீமானா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானா? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யார்? எங்க அண்ணனா? பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டாங்களா? யார? முதல் மனைவியவா? இல்லை இல்லை இல்லை, ஒரு காலம் இல்லை. அண்ணன் அவர்களை அப்படி